ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to உங்கள் நான் Kamal Haasan. ஸோ இந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றினா ஒரு புதிய தகவல் தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ஏன்னா அப்போ தான் நிறைய பேருக்கு இந்த வீடியோ வந்து போய் சேரும் அப்படின்றதுனால சொல்கிறேன். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி முதல் டாப்பிக்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கேப்டன் அவர்களுடைய நினைவு நாள் என்று. ஸோ கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா காலையிலேயே அவருக்கு ஒரு மரியாதை செலுத்தினார் அப்படிங்கிறது தான் ஒரு ட்வீட் வந்து போட்டிருந்தார் நினைவு தினத்தை முன்னிட்டு. அதாவது ஈகை அருங்குணத்தால் தமிழக மக்களின் மனதுகளை வந்து நீங்காம் இடம் பிடித்த நம்ம கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு அவரோட நினைவு தினத்தில் நான் வந்து நினைவு கூறுகிறேன் அப்படின்ற மாதிரி கொடுத்துருந்தாரு. ஸோ நிஜமாக சொல்லணும்னா ஒரு ஹானஸ்டான ஒரு பொலிட்டீஷியன். அவர் எப்போ அங்கே அவங்க வீட்டுக்கு போனாலும் கூட வந்து பார்த்தீங்கன்னா சாப்பாடு பொங்கிட்டு தான் இருப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அவங்க ஆஃபீஸில் அவங்க தங்க போகிற இடத்துல நிறைய பேரில் என்னுடைய குருநாதர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கேப்டன் கூட ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்கெல்லாம் சொல்லுவாங்க என்கிட்ட அவ்வளோ தூரம் பார்த்துக்கிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு. அதை மேட்ச் பண்ணுற அளவுக்கு ஆறா யாருக்கிட்டையும் இல்லைன்னு வைங்களேன். கமல் சார் கூட நம்ம கம்பேரிசன் அப்படிங்கிறது அந்த லெவலில் பண்ண முடியாது. ஆனால் கமல் சார் நிறைய செஞ்சுருக்காரு. பட் இருந்தாலும் விஜயகாந்த் அவர்கள் யூனிக் தான் எப்பயுமே, அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. சரியா? அதனால அவருக்கு நான் உங்கள் நான் கமல்ஹாசன் சார்பாக நினைவு தினம் நம்ம வந்து நம்மளும் நினைவு கூறுவோம் அப்படிங்கிறத சொல்லிட்டு, ஓகே. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். அடுத்து சங்கிலி முருகன் அவர்களுக்கு உடல்நலம் சரியில்லைன்னு சொல்லிட்டு அஞ்சு லட்ச ரூபா வந்து பார்த்தீங்கன்னா இயக்குனர் பாரதி கண்ணன் வந்து ஒரு பேட்டில் சொல்லியிருந்தார் ரீசெண்டாக. கமல் சார் வந்து கொடுத்தார் அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாமல் அதுக்கடுத்து அவங்க ஆர்கேஎஃப்ஐல ஒர்க் பண்ணுற எல்லாத்துக்குமே அப்போலோ இதில் வந்து அவங்க காப்பீடு திட்டம் வந்து போட்டு வச்சுருக்காராம். Okay, for safety. Okay, அது மட்டும் இல்லாமல் நம்ம நடிகை சாவித்திரி மேம் இருக்காங்கல்ல, அவங்க ஹாஸ்பிட்டலில் கஷ்டப்பட்ட அந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா கமல் சார் தான் வந்து போய் பார்க்குறப்ப என்ன வேணும்னு கேட்டிருக்காரு. நான் ஆனால் பிளாங்க் செக் தரேன், நீங்கள் என்னால் ஃபில்அப் பண்ணிக்கோங்க சொல்லியிருக்காரு. இப்படி நீங்கள் கொடுக்காதீங்க, நான் அப்படி கொடுத்து தான் இப்படி பெருமையாக இருக்கேன், அதனால் நான் இப்போ ஒரு ஐயாயிரம் மட்டும் எடுத்துக்கிறேன், எனக்கு வேணும்னு சொல்லி சொன்னாங்களாம். ஸோ நீங்கள் அவருடைய அந்த குணம் அப்படிங்கிறது இப்போ இல்லை, அந்த டைம்லேருந்தே கமல்ஹாசன் சாருக்கு வந்து இருக்குது அப்படிங்கிறது இதன் மூலமே நமக்கு வந்து தெரியும். ஓகே, அடுத்து நம்ம விக்ரம் டூ, அதாவது லோகேஷ் கனகராஜ் அவர்களுடைய அந்த லீடு, சரியா? அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெடி ஆகிடுச்சான். அது லோகேஷ் வந்து இப்போ லேட்டஸ்ட்டாக ஹைதராபாத்தில் ஒரு படம் பண்ணுறதுக்கு போயிருக்கும்போது கேட்டிருக்காங்க. அப்போ அவர் சொன்னது வந்து விக்ரம் டூ கதையெல்லாம் ரெடி ஆகிடுச்சு. ஸோ கமல் சார் வந்து ஓகேன்னு ரெடி தான் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. பட் அவர் அதை ஸ்டார்ட் பண்ணுறாரா இல்லையாங்கிறது நமக்கு தெரியல. ஏன்னா கேஎஸ் டூ தேர்ட்டி செவன் என்ன ஆச்சுன்னு தெரியல, ஒரு அப்டேட்டும் வர மாட்டேங்குது. இந்தியன் த்ரீயும் அப்டேட் இல்லை. ஸோ நம்மளும் வந்து கீப் ஆன் மூவ் பண்ணிட்டு தான் இருக்கோம். நமக்கு வந்து ஒரே ரிப்பீட்டேட்டிவாக அதே தான் கிடைக்குது. அதனால் நானும் வந்து அதை பற்றி பெருசாக பேசுறது இல்லை அப்படிங்கிறது தான். சரியா? இன்னொன்று, கமல் சார் மூவி அப்டேட் வராதனால ஃபேன்ஸும் வந்து நமக்கு சப்போர்ட் பண்ண மாட்டுறாங்க. ஃபேன்ஸ் ரொம்ப டிசப்பாயிண்ட் ஆயிருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக சொல்லுங்கள். ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் மாரியப்பன் சலூன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் சலூனுக்கு கமல் சார் பார்த்துட்டு, ஏன்னா புக்கில் தான் வந்து வச்சிருக்க, வர்றவங்க புக் படிக்கலான்ற மாதிரிலாம் வச்சிருக்காரு போல. அந்த செட்டப்புக்கு வந்துட்டு கமல் சார் வந்து ஐம்பது புத்தகங்கள் வழங்கினாராம்.
அவரே மிரண்டாராம், என்னப்பா ஏன் ஏன் எதுக்கு வராரா அப்படின்னு கேட்டாராம். ஆமாம் உங்கள் சலூன் தான் வராரு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போய் சவரம் பண்ணி அதுக்கடுத்து ஐம்பது புக்கை கொடுத்துட்டு அவர் சலூன் சலூனில், ஏன்னா புத்தகம் வந்து பார்த்திங்கன்னா நிறையா படிக்கணும், அது உங்களுக்கு இருக்குது அந்த ஆர்வம் அப்படிங்கிறதுக்காக என் கடைக்கெலாம் வந்தார் அப்படின்ற மாதிரி நல்லா இருந்தது. அப்புறம் மணிகண்டன் அவர்கள், ஆக்டர் மணிகண்டன் அவர்கள், கமலஹாசன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு விஷயம்தான். ஒன்று வந்து கமர்ஷியலாகவும் சக்ஸஸ் பண்ணவர், இன்னொன்று புது முயற்சியிலும் சக்ஸஸ் பண்ணவர். இந்த மாதிரி யாருமே கிடையாது. ஒரு விஷயம்னாலும் அது யாரும் பண்ணல, அதுதான் எங்களுக்கெல்லாம் இன்ஸ்பிரேஷனாக இருக்குது, எங்களை மாதிரி அடுத்த வர ஜென்ரேஷன்ஸ்க்கு அது மிகப்பெரிய இன்ஸ்பிரேஷனாக இருக்குன்னு சொல்லிட்டு மணிகண்டன் கபாலி அவர்கள், நம்ம கமல் சாருடைய ஃபேன், அவர் வந்து பேசியிருக்காரு. அப்புறம் தாய்கிழவி படத்தில் ராதிகா அவர்களுடைய கெட்டப் பார்த்துட்டு கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பொண்ணுக்கு ஃபோன் பண்ணி வாழ்த்திருக்காரு. ஏன்னா அவங்களுக்கு டெங்கு வந்து ஹாஸ்பிட்டலில் இருந்தாங்களாம். அப்போ ட்ரெய்லர் ரிலீஸ் ஆகி ரிலீஸ் ட்ரெய்லர் வந்து பார்த்துட்டு, நீ எந்த ஒரு நடிகையும் செய்யாத ஒரு இதை பண்ணியிருக்க, நீ புது உச்சம் தொட்டுட்ட, வெரி குட் அப்படின்ற மாதிரி பாராட்டும் போது எனக்கு மேலே எங்கேயும் நான் குதிச்சேன் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. நான் ஹாஸ்பிட்டலில் இருந்தாலும் எனக்கு அந்த நியூஸ் என் பொண்ணு சொன்ன உடனே என்னால் வந்து சந்தோஷத்தை தாங்க முடியல, thank you அப்படின்னு சொல்லி அவர் இப்பயும் வந்து எங்களை பாராட்டுற விதம் அப்படிங்கிறது ரொம்ப அற்புதமாக இருக்குன்னாரு. அப்புறம் நேற்று நம்ம சல்மான் கான் அவர்களுடைய பர்த்டே. சல்மான் கானுக்கு மேடையில் வந்து கமல் சார் அவர்கள் தமிழ் கற்றுக் கொடுத்தா தெரியுமா? அதெல்லாம் வந்து நல்ல நினைவுகள். சல்மான் கானுக்கும் கமல் சாருக்கும் நல்ல ஒரு மரியாதை நிமித்தமான ஒரு சந்திப்பும், ப்ளஸ் அவங்க ரெண்டு பேருக்குள்ள அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அடுத்து சீன் ரோல்டன் மியூசிக் டைரக்டர், அவருக்கும் வந்து பிறந்த நாள். அவர் வந்து பார்த்தீங்கன்னா கமல் சாருடைய ஹேராம் படத்துக்கு பரம ஃபேனாக அவர். அவர் நூறு தடவை பார்த்துருக்காராம். அந்த அளவுக்கு நான் வந்து எனக்கு கமல் சாரை ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதுவும் ஹேராம் மாதிரி ஒரு சரியான படம் இனிமேல் யாராவது எடுக்க முடியுமா அப்படிங்கிறது தெரியல, நான்லாம் நூறு தடவை பார்த்துருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லும் பொழுது, பா பயங்கரமான ஆளாக இருப்பாங்க போலயே, கமல் சார் அவ்வளோ பேர் இன்ஸ்பயர் பண்ணியிருக்காரு அப்படின்ற மாதிரி தோணுச்சு. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். மீண்டும் அடுத்து ஏதாவது செய்திகள் இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு உடனுடன் தரேன். ம் மீண்டும் சந்திப்போம். Thank you guys.